கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பிரியமானவர்களே, நாம் எல்லா வேளையிலும் இறைவனை துதிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். நம் வாழ்வில் எப்படிப்பட்டதான பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தாலும் அவை எல்லாவற்றின் மத்தியிலும் நாம் இறைவனை துதிக்கும் போது அவர் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவார். நம் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றுவார். எல்லா வேளையிலும் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவர் நம் வாழ்வில் ஏராளமான நன்மைகளை செய்து வருகிறார். ஒவ்வொரு நாளும் செய்கிறார். நம் பாவங்களுக்காகவும் நோய்களுக்காகவும் சிலுவையில் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர்தம் காயங்களாலே நாம் குணமடைகிறோம். அவருடைய இரத்தத்தாலே நமக்கு விடுதலை. யார் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் பலியாக முடியும்? இயேசு ஒருவரே. அவரே நம் பரிகாரி. அன்பானவர்களே, இறைவன் நம் வாழ்வில் செய்து வரும் நன்மைகளுக்காக ஒவ்வொரு நாளும் அவர் சமூகத்தில் நாம் நன்றி பலிகளை ஏறெடுப்போம். ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. அன்பு இறைவா, நீர் ஒருவரே நல்லவர், வல்லவர், நன்மைகள் செய்பவர். நீர் ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்வில் செய்து வரும் நன்மைகளுக்காக நன்றி நிறைந்த இதயத்தோடு உம்மை துதிக்க கிருபை தாரும் இறைவா. ஆமேன்.